Hello friends, welcome to our casual with B M channel. நம்ம எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான் Magalir urimai தொகைக்கான புது அப்ளிகேஷன் வந்து எப்போ வரும் அப்படின்ட்டு தான். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து இப்போ வந்திருக்கு. அதை தான் வந்து ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் Magalir urimai thogai திட்டம் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்குற திட்டம். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து கொடுத்துருக்காங்க எலிஜிபிளுக்கெல்லாம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக அப் திரும்பவும் வந்து அப்ளிகேஷன் போகிறவங்க விட்டு போனதாக இருக்கட்டும், இல்லை வந்து ஏதாச்சும் ரிஜெக்ட் ஆனதாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே வந்து புதுசாக அப்ளிகேஷன் போடுறதுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமுமே பார்த்திங்கன்னா மேலும் ஒரு ரெண்டரை லட்சம் பேருக்கு வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ரெண்டு புள்ளி முப்பதாயிரம் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பெண்களுக்கு வந்து புதுசாக வந்து Magalir thogai உருக்க கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதம் ஜூனில் இருந்து மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க புதுசாக அப்ளிகேஷன் ஃபார்மு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஜூன் மாதத்தில் பிரிண்ட் பண்ணி ஜூலை மாதம் வந்து அதற்கான அப்ளிகேஷன் வந்து கொடுக்கப்பட்டதாகவும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம சேனல்லே கண்டிப்பாக வந்து ஆல்ரெடியே வந்து முன்ன வந்துச்சு இல்லையா, அப்பயே வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அதாவது ஃபார்ம் எல்லாம் வந்து இப்படி தான் வந்து இருக்கும், அதை இப்படி தான் வந்து ஃபில்லப் பண்ணுவாங்க, ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ரீஅப்ளை வந்து எப்படி வந்து பண்ணுறது, அதாவது இது ஆனவங்களுக்கு, பெண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு, ரிஜெக்ட் ஆனவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து சொல்லியிருந்தோம். இப்போ புதுசாக அப்ளிகேஷன் வந்து விடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்த உடனே கண்டிப்பாக வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுறது, ஆன்லைனாக ஆஃப்லைனாக என்னென்ன கண்டிஷன்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த வாட்டி யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வந்தவுடனே கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாச்சும் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Okay friends, thanks for watch.